உலகெங்கிலும் வாழும் தமிழ் குடிகள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த தைத்திங்கள் நன்னாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொங்கல் திருநாள் தமிழர்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு இவற்றை போற்றும் விதமாக அமைந்திருக்கிறது. இதை ஒவ்வொருவரும் கொண்டாடி மகிழ்ந்து அடுத்த தலைமுறையினரும் கொண்டாடுவதற்கு நாம் உரிய வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்தல் வேண்டும். முதல் நாள் நமக்கு உணவை அளித்த சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவித்துக்கொண்டு, அடுத்த நாள் இந்த உணவு உற்பத்திற்கு நம்முடன் சேர்ந்து உழைத்த கால்நடை செல்வங்களுக்கு நன்றி கூறி, அதற்கு அடுத்த நாள் நம்முடன் இருக்கும் உற்றார் உறவினர்கள் அனைவருடனும் நம்முடைய மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டு அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அனைவருடனும் இருந்து விருந்து உண்டு அனைவருக்கும் ஏற்ற வகையில் உதவிகளை செய்து கொண்டாடும் பண்டிகை தான் இந்த பொங்கல் திருநாள் பண்டிகை. இந்த பொங்கல் திருநாள் பண்டிகையில் என் மனவானில் உதித்த ஒரு சிறு கவிதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமையும் பெருமகிழ்ச்சியும் கொள்கிறேன். செங்கரும்பில் பந்தல் அமைத்து மங்கள மாயிலையுடன் தோரணமிட்டு, செங்கரும்பில் பந்தல் அமைத்து மங்கள மாயிலையுடன் தோரணமிட்டு, எழிலான மாக்கோலமிட்டு திருவிளக்கு ஏற்றி மண்பானையில் இன்சுவை பொங்கலிட்டு, எழிலான மாக்கோலமிட்டு திருவிளக்கேற்றி மண்பானையில் இன்சுவை பொங்கலிட்டு, உறவுகள் கூடி நின்று பாங்குடனே உள்ளத்து உவகை வெளிக்காட்டி, உறவுகள் கூடி நின்று பாங்குடனே உள்ளத்து உவகை வெளிக்காட்டி, பகலவன் அளித்த நன்மைக்கு பைந்தமிழ் பாமாலையுடன் நற்படையலிட்டு, பகலவன் அளித்த நன்மைக்கு பைந்தமிழ் பாமாலையுடன் நற்படையலிட்டு, ஊரெங்கும் நீர்நிலைகள் உருவாக்கி தமிழ் மணம் கமழும் மண்வளம் காத்து, ஊரெங்கும் நீர்நிலைகள் உருவாக்கி தமிழ் மணம் கமழும் மண்வளம் காத்து, உழுதுண்டு வாழ்வாரை வாழ்த்தியே இயற்கையுடன் என்றும் இணைந்திருப்போமே, உழுதுண்டு வாழ்வாரை வாழ்த்தியே இயற்கையுடன் என்றும் இணைந்திருப்போமே. மீண்டும் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.